ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை தினமாக விழாவாக கொண்டாடப்படுகிறது. எனவே அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது தவிர இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இந்த வீடியோவில் வந்து நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் வந்து பண்ணலாம், இன்னைக்கு என்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாம் என்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா உங்கள் ராசி வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு இருக்க தேவையில்லை. ஸோ டைரெக்டாக நம்ம ராசி பலன்களை பார்க்கலாம், ஸ்பெஷலான ராசி பலன்களை பார்க்கலாம். இப்போவே நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. புதியவர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டா மட்டும் பத்தாதுங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டால் தான் புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் ஆறாம் நாள். இன்றைய தினம் கரிநாள் தினம் நண்பர்களே. மேலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை கொண்டாடக்கூடிய விழா தினமாக இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. இன்னைக்கு நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது மிக மிக சிறப்பான ஒரு யோகமான ஒரு அமைப்பு நண்பர்களே. இது தவிர ராசிக்கு பதினோராம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த கிரக சேர்க்கையானது குரு பார்வையை பெறுகிறது நண்பர்களே. இரண்டாம் இடத்துல சந்திர பகவானுடன் சனி பகவான் இணைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்புகள், மிகப்பெரிய பதவிகள் எல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைதுங்க. நீங்கள் வந்து எந்த விதமான சங்கத்திலும் இல்லைன்னா கூட உங்களுக்கு சில கௌரவமான பதவிகள் இன்றைய தினம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு திடீர்னு சில அதிசயங்கள் நடந்து உங்களுக்கு சில ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கௌரவமாக சில பதவிகளை நீங்கள் வகிப்பதனால நல்ல பெருமைப்படக்கூடிய நல்ல தருணங்கள் உருவாகும். வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய தன லாபம் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு போனஸ் இன்கிரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கூட இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில வியாபாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் நீங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு பெற முடியும் நண்பர்களே. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதும் அவசியம் நண்பர்களே. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இன்றைய தினம் அளவுக்கு மீறி வெயிட் தூக்குறது இன்னைக்கு நீங்க செய்யாதீங்க. குடும்ப நபர்கள் யாரு கூட இருந்தாலும் சரிங்க, நீங்க அனுசரித்து தாங்க போகணும். யாரு கூடயும் சண்டை வளர்த்துக்காதீங்க. குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் ஒற்றுமையை பேணி பாதுகாப்பதற்கான அனைத்து விதமான நடவடிக்கைகளிலும் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். நன்மைகள் அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கிறது. ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய பண வரவுகள் எப்போ வருமோ இப்போ வருமோ அப்படின்ட்டு இருக்கக்கூடிய இழுபறியான பண வரவுகள் இன்னைக்கு உங்க கைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கிற நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். மனதில் வந்து இறை வழிபாடுகள் தொடர்பான சிந்தனைகள் எல்லாமே மேம்படக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கிறது. இப்பொழுது உங்களது குழந்தைகளின் எதிர்காலம் மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க. உங்க குழந்தைகள் படிக்கிற வயதில் இருந்தால் அவருடைய கல்வி வாழ்க்கை மிக மிக சிறப்பாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது உங்க குழந்தைகள் வந்து திருமண வயதில் இருந்தாங்கன்னா திருமணங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு நலனுக்கு நல்ல ஒரு சாதகமாக அமையக்கூடிய நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு அமைய நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகச்சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் மூலமாக உங்கள் குழந்தைகளுக்கு மிகச்சிறப்பான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கூட இன்றைய தினம் இருக்கிறது. உங்க குடும்பத்திலையும் இப்பொழுது திருமண ஏற்பாடுகள் அல்லது சுப நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே செய்யலாம். அது சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு வியாபாரத்துல வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. நீங்க பேசும்போது நிதானமா பேசணுங்க, அவசரப்படக்கூடாது, தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுறாதீங்க. நிதானமான பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு உங்கள் மீதான நம்பிக்கை வந்து மற்றவங்க கிட்ட இருந்து நீங்க கண்டிப்பாக பெற முடியும். நம்பிக்கையை அதிகரித்துக் கொள்ள நிதானமான பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தரும் நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலரோட இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாள்ங்க. காதல் வாழ்க்கையில ஏதாவது கசப்பான நினைவுகள் இருந்தது அப்படின்னா அதை தப்பி தவறி கூட இன்னைக்கு நீங்க ஞாபகத்துக்கு கொண்டு வராதீங்க. கசப்பான நினைவுகள் எல்லாத்தையுமே தவிர்த்து விடுங்கள். உங்களது மனம் கவர்ந்த காதலர் செய்த தவறுகளை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு காதல் வாழ்க்கை அமையும் நண்பர்களே. மற்றவங்களுக்காக நிறைய சிறைய செலவு செய்யணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமை அமையும் நண்பர்களே. தேவைப்பட்டால் உங்களுக்கு உதவி செய்ய நண்பர்கள் காத்திருக்காங்க. எனவே நண்பர்கள் மூலமாக உதவிகள் உண்டு. நீங்களும் மற்றவங்களுக்காக தேவையான செலவுகளை செய்து தேவையான உதவிகளை செய்து தர கண்டிப்பாக நீங்க தயங்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு நிறையவே இருக்கு நண்பர்களே. மொத்தமா பார்க்கும்போது ஆரோக்கியம் நன்றாக இருந்தாலும் உடலுக்கு ஒவ்வாத விஷயங்களை நீங்க செய்யக்கூடாது, கவனமா இருங்க. பயணங்கள் மூலமாக கொஞ்சம் மன அழுத்தங்கள், ப்ரெஷர் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது நண்பர்களே. நீங்க இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக இன்றைய நாளை அனுபவிக்க முடியும். அதற்கு நீங்கள் ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்களை படிப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் வெளிநாடு தொடர்பான வியாபார அணுகுமுறைகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு புதிதாக நிறைய கான்டாக்ட்களை உருவாக்கி தர நண்பர்களே. எனவே தொழில் தொடர்பான உங்களது புதிய தொடர்புகள் இப்பொழுது உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெஸ்ட் எடுக்கக்கூடிய நேரத்தில் புத்தகங்கள் படிக்கலாம், ஆன்மீக புத்தகங்கள். அதன் மூலமாக மன நிம்மதி பெருகும். பல விஷயங்களை வந்து நீங்க சமாளிப்பதற்கு புத்தகங்கள் படிப்பது நல்ல ஒரு மன வலிமை உங்களுக்கு உருவாக்கி தரும் நண்பர்களே. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. ஏன்னா உங்களோட வாழ்க்கை துணை வந்து ஸ்பெஷலாக சில விஷயங்களை உங்களுக்கு செய்து தர காத்திருக்கிறாரு. ஸோ அதன் மூலமாக அவர் செய்யக்கூடிய சில விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் தித்திக்கும் இல்லற வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உங்க குடும்பத்திலும் இருக்கிறது. கொஞ்சம் அனுசரித்து போவது ரொம்ப ரொம்ப அவசியம். நிதானமா பேசுங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. அற்புதமான மகிழ்ச்சியான வெற்றிகரமான ஒரு நாள். பதவிகள் தேடி வரும். குழந்தைகளின் எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சியாக கலகலப்பாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த அற்புதமான ஒரு நாள்கள் இன்றைய தினம். நீங்கள் செய்த பழைய முயற்சிகளின் பலன்களை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்க முடியும் நண்பர்களே. விடாது நீங்கள் செய்த விடாமுயற்சி காரணமான பலன்கள் இப்பொழுது உங்களுக்கு கைக்கு கிடைக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. உங்களுக்கு இருக்கக்கூடிய மன விரக்தி, சந்தோஷம் இல்லாத சூழ்நிலை எல்லாமே மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மனசு விரக்தியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சொல்யூஷன் நல்லபடியாக கிடைக்கும் நண்பர்களே. வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடியான நிலைமை எல்லாமே மாறும். உங்களை எப்போ பார்த்தாலும் குத்தங்குறை சொல்லிட்டு இருக்கவங்க கூட இன்னைக்கு உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க ஏன்னா உங்களை குத்தங்குறை சொல்றதுக்கு எதுவுமே இருக்காது. அந்த மாதிரியான சூப்பரான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள், சூப்பரான ஒரு நாளுங்க. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலர் பயன்படுத்தினாங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் இன்றைய தினம் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைந்த நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் இழுபறியான சில பல வரவுகள் கை கிடைக்கிறதுனால கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கிற நண்பர்களே. குடும்ப நபர்கள் எல்லாருக்கிட்டையுமே இன்னைக்கு நீங்க கொஞ்சம் அனுசரித்து போகணுங்க, விட்டு கொடுத்து போகணும். அதன் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில நீங்க விட்டு கொடுத்து போங்க, கண்டிப்பாக கெட்டு போக மாட்டீங்க. அற்புதமான ஒரு நாள். பண வரவுகள் உங்களுக்கு பழைய பாக்கியில் வசூலாகக்கூடிய ஒரு வகையில் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் பூராடம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இறை வழிபாடுகளில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்தக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். உங்களுக்கு இறை வழிபாடுகள் குறித்த சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அலுவலக பணிகளில் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிதானமாக பேசுங்க. அதன் மூலமாக நீங்கள் புதிய நபர்களுடைய நம்பிக்கையையும் நீங்கள் ச கண்டிப்பாக சிறப்பாக சம்பாதிக்க முடியும். மற்றவங்களுக்கு உங்க மேல நம்பிக்கை வரணும்னா உங்களுடைய நிதானமான பேச்சுக்கள் வந்து அதுக்கு உதவி செய்யும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். இறை வழிபாடுகள் ஆர்வம் பிறக்கக்கூடிய ஒரு நாளுங்க. உத்திராடம் நட்சத்திரம் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்க எதிர்காலம் குறித்த தேடல் இன்னைக்கு நிறைய இருக்கும். அதற்கான நல்ல பதில்களும் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அலட்சியம் வேண்டாம் நண்பர்களே. அதன் மூலமாக சிறப்பான ஆரோக்கிய வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள முடியும். சிறந்த நாள்கள். நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நாள். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. எதிர்காலம் குறித்த தேடல்கள் உங்களுக்கு நிறைய இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.